கலைகள் பற்றின பல குறிப்புகள் அதில் வருகின்றன, அவற்றில் வருகின்றன. அதுல முக்கியமா காந்தர்வ வேதம். இப்ப சங்கீத சாஸ்திரத்தை வந்து காந்தர்வ வேதம் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து சாம வேதத்தினுடைய உபவேதமாக கருதப்படுகிறது. இதுல சங்கீதம் பற்றிய விவரங்கள் வருகின்றன. இன்றைக்கு அது பற்றி தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்ப சங்கீதம்னா அதுல வந்து நிருத்தியம், சங்கீதம் மற்றும் வாத்தியங்கள், இது மூன்றுமே அடங்கும் இந்த சங்கீதத்துல. இந்த மூன்றுமே பாரதத்திலேயே உருவாகியுள்ளன. அதுதான் வந்து பாரதத்தினுடைய ஒரு தனி சிறப்புன்னு சொல்லலாம். சங்கீதம் பற்றிய மிக புராதனமான கிரந்தம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து நம்முடைய நான்கு வேதங்களில் ஒன்றான சாம வேதம். ஹிந்து தர்மத்திற்கும் அந்த நிருத்தியம், கலை, யோகம் ஆகியவற்றிற்கும் காலம் காலமாக வந்து ஆழ்ந்த சம்பந்தம் இருந்து வந்துள்ளது. ஹிந்து தர்ம நம்பிக்கைப்படி துவனி மற்றும் பிரகாசத்தினால்தான் வந்து இந்த பிரம்மாண்டமே உருவானது. எப்படி அந்த ஓம்கார அந்த பிரணவத்திலிருந்து தான் அது வந்து துவனி, அதோட அந்த பிரகாசம், அதோடு சேர்ந்துதான் அந்த பிரம்மாண்டமே உருவானது அப்படின்னு கூறப்படுகிறது. ஆத்மாவே இந்த ஜெகத்தினுடைய காரணமாக உள்ளது. நான்கு வேதங்கள், ஸ்மிருதி, புராணங்கள் மற்றும் கீதை போன்ற தார்மீக கிரந்தங்களில் வந்து நான்கு புருஷார்த்தங்கள் கூறப்பட்டு கூறப்படுகின்றன. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இந்த இதன்படி அந்த மோட்சத்தை அடைவதற்கான பல்வேறு உபாயங்கள் நம்முடைய தர்ம கிரந்தங்களில் கூறப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றும் இப்ப தர்மம்னா அதை எப்படி நம்ம அனுசரிக்க வேண்டும், அர்த்தம்னா அதை எப்படி தர்மப்படியாக சேகரிக்க வேண்டும், காமம் வந்து எது எதன் மீது இருக்க வேண்டும், எதன் மீது இருக்கக்கூடாது, அதை எப்படி கட்டுப்பாடில் வைத்திருக்க வேண்டும், அப்புறம் மோட்ச பிராப்தி, இது போன்ற இது இவை எல்லாவற்றிற்கான உபாயங்களும் நம்முடைய தர்ம கிரந்தங்கள்ல விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. இப்ப அத்தகைய ஒரு உபாயம்தான் வந்து இந்த சங்கீத சாஸ்திரம். சங்கீதம் வந்து நம்முடைய ஆத்மாவுடன் மிக நெருக்கமான சம்பந்தம் உடையது. பாரதத்துல சங்கீத பாரம்பரியம் வந்து அனாதி காலத்திலிருந்தே இருந்து வந்துள்ளது. எவ்வளவு அனாதி காலம் அப்படின்னா இந்துக்களுடைய எல்லா தெய்வங்களுடைய கைகள்லையும் ஏதாவது ஒரு வாத்திய கருவி இருக்கிறது. இப்ப மகாவிஷ்ணுடைய கையில வந்து சங்கு, அதே போல சிவனுடைய கையில டமரு, ஆஹ் நாரதர், சரஸ்வதி அவர்களுடைய கைகள்ல பார்த்தோம்னா வீணை தவழ்கிறது. அதே போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கைகள்ல வந்து புல்லாங்குழல். இது போன்று எல்லா தெய்வங்களுடைய கைகளிலும் அவர்களுக்குரிய ஒரு வாத்திய கருவியும் வந்து உள்ளது. அதோட நம்முடைய இந்த பாரதத்துல இருக்கக்கூடிய இந்த காஜுராகோ மற்றும் கொனார்க் போன்ற கோவில்களில், அதோட இந்த மற்றும் பல்வேறு புராதன கோவில்களில் பார்த்தோம்னா அந்த சுவர்களில் கந்தர்வர்களுடைய அந்த சித்திரம் தீட்டப்பட்டுள்ளது. அதோடு அவர்களுடைய மூர்த்திகளும் செதுக்கப்பட்டுள்ளன.
அந்த மூர்த்திகளுடைய ஒரு விசேஷம் என்னன்னா, எல்லா வகையான வாத்திய கருவிகளும் அவர்களிடம் காணப்படுகின்றன. அப்ப கந்தர்வர்களும் கின்னரர்களும் சங்கீத விற்பனர்களாக இருந்துள்ளனர் அப்படின்றது அதுல இருந்து தெரிய வருகிறது. அவர்கள் வந்து சங்கீத விற்பனர்களாக கருதப்படுகிறார்கள். சங்கீதத்தினுடைய முதன்மையான கிரந்தம் வந்து சாமவேதம் அப்படின்னு பார்த்தோம். இதனுடைய ஆதாரத்துலதான் பரத முனிவர் வந்து பரத நாட்டிய சாஸ்திரத்தை பற்றின ஒரு கிரந்தத்தை வந்து அவர் வந்து பரத சாஸ்திரம் எழுதியுள்ளார். அதற்கு பிறகு சங்கீத ரத்னாகரம், அபிநவ ராக மஞ்சரி போன்ற கிரந்தங்களும் வந்து சங்கீதம் பற்றி எழுதப்பட்டுள்ளன. உலகம் முழுவதும் உள்ள சங்கீத கிரந்தங்கள் வந்து சாம வேதத்திலிருந்து ஊக்கம் பெற்று எழுதப்பட்டவைகளே ஆகும். அடுத்து ஒரு கேள்வி என்னன்னா, வேதங்கள் மற்றும் சங்கீதம் ஆகியவற்றிடையே உள்ள சம்பந்தம் என்ன, அதோட மனித வாழ்வின் மீது அதனுடைய தாக்கம் என்ன அப்படின்ற அதையும் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். கந்தர்வ வேதத்தை இன்றைய நவீன காலத்துல வந்து நம்ம பாரதிய சாஸ்திரிய சங்கீதம், ஏன்னா கந்தர்வ வேதம்னு சொன்னா பல பேருக்கு தெரியாது. ஆனா நம்முடைய பாரதிய சாஸ்திரிய சங்கீதம் தான் கந்தர்வ வேதம் என்ற இன்றைக்கு இந்த ரூபத்துல நம்ம வந்து அதை வந்து அறிகிறோம். இதற்கு வந்து இரு சாகைகள் உண்டு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் முதலாவது வந்து ஆஹ் வடக்கு பாரதிய சாஸ்திரிய சங்கீதமான ஹிந்துஸ்தானி சங்கீதம். அடுத்து இன்னொரு சாகை வந்து தெற்கு பாரதிய சாஸ்திரிய சங்கீதமான கர்நாடக சங்கீதம். இந்த இரண்டு சாகைகள் உள்ளன. கந்தர்வ வேதம் வந்து சாம வேதத்தினுடைய உபவேதம். இந்த கந்தர்வ வேதம் அப்படின்றது எதனுடைய இந்த சங்கீதம் எதுல இருந்து வந்தது அப்படின்னா பிரகிருதியினுடைய சங்கீதம். அதாவது இயற்கையில உருவாகக்கூடிய அந்த துவனிகள், ஓசைகள், சப்தங்கள், அதிலிருந்து உருவானதுதான் வந்து இந்த கந்தர்வ வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கீதம். இப்ப கந்தர்வன் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சங்கீதம் பற்றிய முழு ஞானத்தையும் பெற்றவர் எவரோ அவர்களே வந்து கந்தர்வர்களாக கருதப்படுகின்றனர். பிரம்மாண்டத்தில் உள்ள எல்லா ஸ்வரங்கள், ராகம், தாளம், லயம் ஆகியவை இயற்கையை வெளியிட்டுள்ள அதிர்வலைகள் மற்றும் உணர்வுகளே ஆகும். இந்த அனைத்து ஸ்வரங்களும் தாளமும் எல்லா பிராணிகளிடத்தும் கூட வந்து உள்ளன. அது நம்ம இயற்கையை கூர்ந்து கவனித்தோம்னா ஒவ்வொரு ஓசை நயத்திலும், ஒவ்வொரு பறவை சப்தத்திலும், ஒவ்வொரு பிராணி மாத்திரத்தினுடைய அந்த ஓசையிலும் ஏதோ ஒரு விதமான ஒரு லயம், ஒரு தாளம், ஒரு ராகம், ஒரு ஸ்வரம் வந்து அதுல வந்து துவனிக்கிறத நம்மளால உணர முடியும்.
அதோட இயற்கையில் உள்ள எல்லா வகை சம சமமில்லாத நிலையை இந்த துவனிகள் வந்து சமனப்படுத்துகின்றன. அதுதான் வந்து இதனுடைய மிகப்பெரிய சிறப்பு. பல்வேறு பல்வேறு வகை பயிற்சி மூலமாக தெரிய வந்துள்ளது என்னவென்றால், சங்கீதம் வந்து மனித உடலையும் ஆஹ் மனோ விஞ்ஞானத்தையும் எந்த அளவு வந்து ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்றது வந்து அறியப்பட்டு வருகிறது. அதாவது நாடி ஓட்டம், இரத்த அழுத்தம், ஜீரணம் மற்றும் சுவாசம் ஆகியவற்றை மாற்றக்கூடிய அபரிமிதமான ஆற்றல் சங்கீதத்திற்கு உண்டு. அதனாலதான் இன்றைக்கு கூட பார்க்கலாம், பல ஆஸ்பத்திரிகள்ல வந்து வேதனையை குறைப்பதற்காக அதற்குரிய மருந்துகளுடன் கூட அந்த சங்கீத சாஸ்திரத்தையும் ஒரு உபாயமாக அவர்கள் வந்து பயன்படுத்துகின்றனர். கந்தர்வ வேதம் வந்து அந்த சங்கீத சாஸ்திரம் நம்முடைய சரீரத்தை தளர்வடைய செய்து, அதாவது ரிலாக்ஸேஷன் அது செய்து அதோட மேலும் பலவற்றை வந்து அது சாதிக்கிறது. அது ஒருவரின் மனம் மற்றும் உடலை வந்து சமநிலைப்படுத்துகிறது. சாஸ்திரிய கந்தர்வ வேதத்தில் ஒரு நாளில் ஆஹ் ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்திற்கும் எந்தெந்த நேரத்திற்கு எந்தெந்த வேலைக்கு எந்தெந்த மாதிரியான ராகம் வந்து உகந்தது அப்படின்னு வந்து அதுல வந்து வர்ணித்துள்ளது. இப்ப அதிகாலைக்குரிய ராகமான, இப்ப உதாரணத்திற்கு பூபால ராகம் வந்து அதிகாலைக்கு உரிய ராகம், அது வந்து சக்தியை தருகிறது. அதுவே மாலை நேரத்திற்குரிய ராகம் வந்து நமக்கு வந்து ஒரு மன அமைதியை, சாந்தியை தருகிறது. அதனால வெவ்வேறு ராகங்கள் வெவ்வேறு தோஷங்களை, நோய்களை குணப்படுத்தும் வல்லமையும் அவர்களுக்கு அவற்றிற்கு உண்டு. ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒரு ராகம், ஒவ்வொரு நோயை குணப்படுத்துவதற்கும் ஒவ்வொரு ராகம் அப்படின்றதும் நமக்கு வந்து தெரிய வருகிறது. இயற்கையில் இந்த லயமும் ராகமும் பாரதத்துல வந்து வைதிக பாரம்பரியத்தில் உருவாகி உள்ளது. பாரதத்தினுடைய ரிஷிகளும் வைதிக ரிஷிகளும் ரிஷி முனிவர்களும் இயற்கையில் பொதிந்துள்ள இவற்றை அடையாளம் கண்டு சங்கீதம் மூலமாக அவர்கள் வந்து வெளிப்படுத்தியுள்ளனர். மகரிஷிகள் வந்து இந்த கந்தர்வ வேதத்தை துவனியின் தடையில்லாத பிரவாகமாக அமைத்து அதன் மூலமாக சமநிலை கொண்ட ஒரு வாழ்வு, ஆழ்மன அமைதி, அதோட உத்தம ஆரோக்கியம் ஆகியவற்றை ஏற்படுவதற்கு அவர்கள் நமக்கு உதவி புரிந்துள்ளார்கள். இப்ப கந்தர்வ வேதத்தில் மூன்று வித்யாக்களும் அடங்கியுள்ளன. அந்த வாய்ப்பாட்டு, வாத்தியம் மற்றும் நிருத்தியம். இதற்கான ஒரு ஸ்லோகம் வந்து மிக அழகாக கீதம் கீதம் அவாத் யமததா நிருத்திய மந்திரம் மந்திர யம் சங்கீதம் உச்சியதே அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. வாய்ப்பாட்டில் வந்து சுத்த சாஸ்திரிய சங்கீதம் மற்றும் அதோட சுகம சங்கீதத்தில் பார்த்தோம்னா அந்த கீதம், கசல், துமுரி, தூத்ரா, சைத்தி, ஹோரி போன்றவையும் வந்து அவற்றில் அடங்கும். இவற்றை தவிர தேசத்தின் பல்வேறு பாகங்களில் வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் சங்கீத சாகித்யங்கள், அவர்களுக்கென்று தனியான சங்கீத சாகித்யங்கள் அந்தந்த மொழிகளிலும் வந்து காணப்படுகின்றன. பல்வேறு வகையான வாத்தியங்களும் வந்து உள்ளன. பாட்டு மற்றும் வாத்தியத்துடன் கூட தாளமும் சேருவதற்கு ஏதாவது ஒரு வகை தாள வாத்தியமும் வந்து அவசியமாகிறது. காந்த காந்தர்வ வேதத்தில் இவ இவற்றை வந்து தாள வாத்தியங்கள் அப்படின்னு வந்து அவர்கள் கூறுகின்றனர். அடுத்து ஒரு கேள்வி வந்து வைதிக கால சங்கீதம் பற்றி வந்து என்ன கூற விரும்புகிறீர்கள் அப்படின்றது. பாரதிய சங்கீதத்தினுடைய ஆதி ரூபம் வந்து வேதங்களில் உள்ளது. வேதங்களில் வான, வீணா மற்றும் கர்கரி போன்ற தந்தி வாத்தியங்களை பற்றிய குறிப்புகள் வந்து காண கிடைக்கின்றன. அதோட அவனத்த வாத்தியங்களான துந்துபி, கர்கரி போன்றவை, கனவாத்தியங்கள், அதோட சுஷீர் வாத்தியங்கள், இது மூன்று வகையான வாத்தியங்கள் பற்றிய குறிப்புகளும் வருகின்றன. யஜுர் வேதத்துல முப்பதாவது காண்டத்தில் பத்தொன்பது மற்றும் இருபதாவது மந்திரத்தில் பல வாத்தியங்களை வாசிப்பவர்கள் பற்றிய குறிப்பு வந்து அதில் வருகிறது. இதிலிருந்து அப்போதிலிருந்தே வந்து பல்வேறு வாத்தியங்களில் வாத்தியங்கள் வந்து புழக்கத்தில் இருந்து வந்துள்ளன அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. உலகில் மிக புராதனமான சங்கீதம் வந்து சாம வேதத்திலிருந்து கிடைக்கிறது. அந்த சமயத்தில் அந்த ஸ்வரத்தை வந்து யம அப்படின்னு சொல்றார்கள். யமனா இந்த சாம வேதத்தை குறிக்கிறது. அதாவது சாம வேதம் வந்து சங்கீதத்துடன் எந்த அளவு ஆழமான சம்பந்தம் கொண்டது அப்படின்றத காண்பிப்பதற்காகவே அந்த ஸ்வரத்தையே வந்து சாமத்தை குறிக்கும் முகமாக யம அப்படின்னு வந்து குறிப்பிடுவார்கள். சாந்தோக்கிய உபனிஷத்தில் வந்து இவ்விஷயம் கேள்வி பதில் ரூபத்தில் வந்து வருகிறது. வைதிக காலத்தில் மூன்று ஸ்வரங்களின் கானம் வந்து சாமிக அப்படின்னு கூறப்பட்டது. சாமிக வார்த்தை மூலமாகவே சாமவேதம் முதலில் மூன்று ஸ்வரங்களை கொண்டே பாடப்பட்டது அப்படின்றது தெரிய வருகிறது. அந்த ஸ்வரங்கள் வந்து க ரி ச அப்படின்றது அந்த ஸ்வரங்கள். சிறிது சிறிதாக கானம் வந்து நான்கு, ஐந்து மற்றும் ஆறு, ஏழு ஸ்வரங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. ஆறாவது மற்றும் ஏழாவது ஸ்வரத்தில் வெகு குறைவான சாமமே வந்து கிடைக்கிறது. அதிக சாமம் மூன்றிலிருந்து ஐந்து வரையுள்ள ஸ்வரங்களில் தான் வந்து அதிகபட்ச சாமம் வந்து கிடைக்கிறது. அடுத்து ஒரு கேள்வி வந்து கானம் பற்றியும் நம் தர்ம கிரந்தங்களில் கூறப்பட்டுள்ளதா, அதுவும் தெரிந்து கொள்ளலாம். சாம கானத்தில் பொதுவாக ஏழு பாகங்கள் உள்ளன. அவை வந்து ஹீங்காரம், ஹுங்காரம், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பிரஸ்தாவ், ஆதி உத்கீத், பிரதிஹார், உபத்ரோ மற்றும் நிதர். இந்த ஏழு பாகங்களை வந்து கொண்டது சாமவேதம். இதுல முக்கியமாக கானம் செய்பவர்களுக்கு உத்காதா அப்படின்னு பெயர். அந்த உத்காத்தாவிற்கு உதவி உதவியாளர்களாக இரு கானம் செய்பவர்கள் உள்ளனர். அவர்களுடைய பெயர் வந்து பிரஸ்தோதா மற்றும் பிரதிகர்த்தா.
கானம் வந்து ஆரம்பிக்கும் பொழுது ஹூங்காரம் மற்றும் ஹீம்காரத்துடன் ஆரம்பமாகிறது. அதன் உச்சாரணத்தை உத்காதா, பிரஸ்தோதா, பிரதிஹர்த்தா ஆகிய மூவரும் ஒன்றாக செய்கின்றனர். அதுல முக்கிய பாகத்தை வந்து உத்காதா சொல்கிறார். அதன் பிறகு வரும் ஒரு பாகத்தை வந்து பிரகி பிரதிஹார் என கூறுகின்றனர். இதை பிரதிஹர்த்தா பாடுகிறார். இதன் பிறகு வரும் பாகத்தை உபத்ரவ் அப்படின்னு சொல்கின்றனர். இதை வந்து உத்காதா பாடுகிறார். அந்த நிதன் என்பது வந்து இறுதியாக வரக்கூடிய ஒரு பாகம். இதை வந்து மூவருமே, அதாவது உத்காதா, பிரஸ்தோதா மற்றும் பிரதிஹர்த்தா ஆகிய மூவரும் ஒருங்கிணைந்து பாடுகின்றனர். இறுதியில் அனைவரும் சேர்ந்து ஓம்காரத்தை, பிரணவத்தை உச்சரிக்கின்றனர். இப்ப அடுத்த ஒரு கேள்வி வந்து ஸ்வர எழுத்து அல்லது நொட்டேஷன் முறை பாரதத்தில் வந்து இல்லை என கூறப்படுகிறதே, அது வந்து ஐரோப்பால ஐரோப்பாவிலிருந்து வந்தது அப்படின்ற ஒரு பிரமை உள்ளது, அது வந்து உண்மையா? அதுவும் வந்து தெரிந்து கொள்ளலாம். சாமகானத்திற்கு வந்து அதன் பிரத்யேகமான ஸ்வர எழுத்துகள் உண்டு. பாரதிய சங்கீதத்தில் ஸ்வர எழுத்து இல்லை, இது வந்து ஐரோப்பாவிலிருந்து வந்ததுன்ற ஒரு பிரமை வந்து மக்களிடையே நிலவுகிறது. ஆனா அது வந்து தவறானது. எல்லா வேதங்களிலும் ஸ்வர பாடத்திற்கு உத்தாத், அனுதாத் மற்றும் ஸ்வரிய என்ற விசேஷ சின்னங்கள் உண்டு. ஆனால் சாம வேத கானத்திற்கு ரிஷிகள் வந்து ஒரு முழு ஸ்வர லிபியையே வந்து தயார் செய்துள்ளனர். உலகெங்கும் உள்ள மிக புராதனமான ஸ்வரலிபி இதுதான். இப்ப இதோட நம்ம ஒப்பிடும் பொழுது சுமேர் கானத்தின் ஸ்வரலிபி பார்த்தோம்னா அது வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடைக்கிறது. ஆனா அதனுடைய சாகித்யம் வந்து கிடைக்கவில்லை. அதனால அது சம்பந்தமாக சிறப்பாக ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. ஆனா அதே சமயத்துல சாம வேதத்துல பார்த்தோம்னா அனைத்து மந்திரங்களும் ஸ்வரலிபியில் எழுதப்பட்டு கிடைத்துள்ளது. அதனால இன்றும் அதே ரூபத்தில் சிறிது கூட சிதைவு ஏற்படாமல் மாறாமல் அது வந்து அது கானமாக இசைக்கப்படுகிறது. அடுத்த ஒரு கேள்வி வந்து ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தில் சங்கீதம் சம்பந்தமான குறிப்புகள் ஏதாவது வருகிறதா? அதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். வால்மீகி ராமாயணத்துல முதல்ல பார்த்தோம்னா அதுல பேரி, துந்துபி, மிருதங்கம், வீணை, டிண்டிமி போன்ற வாத்தியங்கள் மற்றும் ஜாதி கானத்தை பற்றிய குறிப்புகள் வந்து வருகின்றன. ஜாதி என்பது வந்து அந்த ராகத்தினுடைய ஆதி ரூபம் ஆகும். மகாபாரதத்துல சப்தஸ்வரங்கள் மற்றும் காந்தார கிராமத்தினுடைய குறிப்பு வந்து வருகிறது. மகாஜனக ஜாதக்கில் வந்து நான்கு பரம மகா சப்தங்கள் வருகின்றன. இவற்றை வந்து ராஜாக்கள் பட்டங்களாக வித்வான்களுக்கு வழங்கினர் இந்த மகா சப்தங்களை. அடுத்து வந்து ஒரு கேள்வி, புராதனமான வேறு எந்த கிரந்தத்தில் சங்கீதத்தை பற்றிய குறிப்புகள் வருகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய தமிழ்நாடு தமிழ் கிரந்தங்கள்ல வந்து பார்த்தோம்னா புறநானூறு மற்றும் பத்து பாட்டு, இது வந்து கிபி நூறிலிருந்து இருநூறு அந்த ஆண்டு காலம் பெயருடைய அந்த தமிழ் கிரந்தங்கள்ல தோலால் செய்யப்பட்ட வாத்தியங்களுக்கு அதிக மகத்துவம் தரப்பட்டுள்ளது. இந்த வாத்தியங்களுக்கு சிறப்பிடம் உள்ளது. இதை வந்து முரசுக்கட்டில் அப்படின்னு வந்து அதுல வந்து வழங்கப்பட்டுள்ளது. அதோட தமிழில் வந்து பரிபாடல், இதுவும் கிபி நூறிலிருந்து இருநூறு அந்த ஆண்டு வரை கிரந்தத்தில் ஸ்வரங்கள் மற்றும் ஆலாபனையினுடைய குறிப்பு வருகிறது. அதில் யாழ் என்ற பெயருடைய ஒரு தந்தி தந்தி வாத்தியமும் அதுல வந்து வருகிறது. இதுல வந்து அந்த யாழ் பார்த்தோம்னா ஆயிரம் தந்திகளை உடைய யாழும் வந்து உள்ளது அப்படின்றது தெரிய வருகிறது. தெற்கில் ஒரு பௌத்தக நாடக நாடகமான அந்த சிலப்பதிகாரம், அது வந்து கிபி முன்னூறாம் வருடம் அந்த கிரந்தத்திலும் சங்கீத விஷயம் பற்றிய பல குறிப்புகள் வருகின்றன. அதுல வந்து வீணை, யாழ், புல்லாங்குழல் போன்ற அந்த வாத்திய கருவிகள் பற்றிய குறிப்புகள் அதில் வந்து உள்ளன. அந்த சமயம் பிரபலமாக இருந்த ராகங்கள் பற்றின குறிப்புகளும் வந்து அதில் காண கிடைக்கின்றன. அந்த சமயத்தை சேர்ந்த திவாகரம் என்ற பெயருடைய ஒரு ஜைன கோஷத்திலும் சங்கீதம் பற்றிய பல தகவல்கள் காணப்படுகின்றன. இதில் சம்பூர்ண ஷாடவ மற்றும் ஓடவ ராகங்களை பற்றிய குறிப்புகளும் ஸ்ருதியும் ஏழு ஸ்வரங்கள் பற்றிய வர்ணனையும் அதில் வந்து வருகிறது. காளிதாசனுடைய நாடகத்தில் சங்கீதம் பற்றிய விவாதம் வருகிறது. மாளவிகா மாளவிகாக்னிமித்ர என்பதில் சங்கீதத்தில் இரு சிஷ்யர்களின் முழு யோக்கியா யோக்கியதாம்சமும் காண கிடைக்கின்றன அந்த ஒரு கிரந்தத்தின் மூலமாக. சங்கீதமும் அடுத்து ஒரு கேள்வி வந்து சங்கீதமும் விஞ்ஞானம் என கூறப்படுகிறது, இது சம்பந்தமான தகவல்கள் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஹிந்து தர்மத்துல வந்து சங்கீதம் வந்து அது வெறும்ன ஒரு கலையாக மட்டுமே கருதப்படவில்லை. அது வந்து வெறும்ன ஒரு பெயருக்கோ புகழ புகழுக்கோ செய்யப்படும் ஒரு விஷயமாக கருதப்படவில்லை. அதை வந்து ஒரு மோட்ச பிராப்திக்கான சாதனமாகவே வந்து சங்கீதம் கருதப்பட்டது. சங்கீதத்தால் நம்முடைய மனதும் புத்தியும் பூரணமாக சாந்தமாக ஆரோக்கியமானதாக மாறுகிறது. பாரதிய ரிஷிகள் இது போன்ற நூற்றுக்கணக்கான துவனிகளை வந்து கண்டுபிடித்து வைத்துள்ளனர். இவை இயற்கையில் ஏற்கனவே உள்ள ஓசைகளாகும். இந்த துவனிகளின் ஆதாரத்தில் தான் அவர்கள் வந்து மந்திரத்தை அமைத்தனர், சம்ஸ்கிருத மொழியை அமைத்தனர் மற்றும் தியானத்திற்கு உதவும் தியான துவனிகளை அவர்கள் வந்து அமைத்துள்ளனர். இவற்றை தவிர அவர்கள் வந்து துவனி விஞ்ஞானத்தை நன்றாக உணர்ந்து அதன் மூலம் சாஸ்திரங்களை அமைத்தனர் மற்றும் இயற்கையை சமநிலையில் வைத்திருக்கக்கூடிய துவனிகளை அவர்கள் வந்து கண்டுபிடித்தனர். அத எவ்வளவு ஒரு பரந்த ஒரு வியாபகமான ஒரு நோக்கத்தோடு இந்த சங்கீதம் வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்றது இதுல இதன் மூலம் தெரிகிறது. அதாவது இயற்கையில் ஒரு சமநிலையை கொண்டு வரும் அளவு அது வந்து பயன்பட்டு உள்ளது வந்துள்ளது. நவீன விஞ்ஞானம் இன்றும் கூட சங்கீதம் மற்றும் துவனிகளின் மகத்துவம் மற்றும் பிரபாவம் பற்றி ஆராய்ச்சியில் வந்து இன்றைக்கும் ஈடுபட்டு வருகிறது.
ஆனா ரிஷி முனிவர்களிடமிருந்து நல்ல சங்கீதத்தின் ரகசியத்தையும் அதனுடைய விஞ்ஞானத்தையும் நம்மால வந்து இதுவரைக்கும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இன்று சங்கீதம் வந்து இன்றைக்கு சங்கீதம் எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னா, அது வந்து வெறும் ருச்சி, பிரசித்தி, புகழ், வியாபாரம் என்ற கண்ணோட்டத்துடன் பார்க்கப்படுகிறது. எந்த சங்கீதத்தின் மூலம் நாம் நம்மை மறக்கிறோமோ, அந்த ஏக்கமான சத்தியத்துடன் ஒன்றிணைகிறோமோ, எதன் மூலம் ஈஸ்வரனுடைய இந்த நிர்குண தத்துவத்தை உணர்கிறோமோ, அதுதான் வந்து உண்மையான சங்கீதம். ஆனா இன்றைய சங்கீதத்துல இந்த ஆன்மீக உணர்வை வந்து மக்கள் மறந்து விட்டனர். உண்மையில் இப்ப அந்த சங்கீதம்னா எல்லாராலையும் முடியுமா அப்படின்னா முடியாது. அது வந்து இறை அருள் வேண்டும். அந்த இறையருள் இருந்தால் மட்டுமே அந்த சங்கீதம் வந்து நமக்கு வந்து கை கொள்ள முடியும். அந்த கல் அந்த கல்யாண குணம் நம்மிடம் வந்து ஏற்படும். அதனால அந்த ஒரு நன்றி உணர்ச்சியோட அதை வந்து மீண்டும் ஈஸ்வர அர்ப்பணம் செய்ய செய்வதுதான் வந்து அதனுடைய கத்துக்க கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய நோக்கமே அதுவாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து அந்த மாதிரி ஈஸ்வர அர்ப்பணமாக செய்யும் பொழுது அதுவே நாதோபாசனையாகி நமக்கு வந்து மோட்ச பிராப்தியை அடைய வைக்கும் ஒரு சாதனமாக அதுவே வந்து மாறுகிறது. இந்த ஆன்மீக உணர்வால் நாம் வந்து சங்கீதத்தின் பல குணங்களின் நன்மையை வந்து நம்மால பெற முடியும். அதோடு இத்தகைய சங்கீதத்தால் சமூகமும் வந்து அதிக நன்மையை அடைய முடியும். எந்த விதமான ஒரு சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான ஒரு ஒருங்கிணைந்துள்ள ஒற்றுமையுள்ள ஒரு சமூகத்தை அந்த சங்கீதத்தினால உருவாக்க முடியும். சங்கீதத்தின் பின்னே உள்ள அந்த தர்ம கண்ணோட்டம் அனைவரிடமும் அதிகரிக்க வேண்டும் என்பதை ஈஸ்வர சரணங்களில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை இன்றைக்கு. அதனால நாம வந்து அந்த சங்கீதம் பற்றின பல முக்கிய தகவல்களை வந்து தெரிந்து கொண்டோம். வேத நாராயணனுடைய அபரிமிதமான கருணையினால இன்றைக்கு இத்தகைய அபூர்வ தகவல்கள், அபூர்வ ஞானம் வந்து நமக்கு கிடைத்தது. அவருடைய சரணங்களில் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.